வணக்கம், welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 ஒரு நல்ல ஆண்டாக அமைய அனைவருக்கும் என் இனிய வாழ்த்துக்கள். அன்பும் அரவணைப்பும் கொண்ட இந்த ஒரு 2025 ஒரு புதிய பல சகாப்தங்களை படைக்கப் போகிறது அப்படிங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. இந்த வருடமும் மழை நல்ல அளவில் மழை தமிழகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிப்போம். இன்றைய வானிலை நிகழ்வு 01.01.2025. இன்றைய இது பார்த்திங்கன்னா மத்திய இந்திய பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த உயரழுத்தம் இப்போ மத்திய அந்த பகுதிகளில் இருந்து மீண்டும் நீடிக்கிறது. இப்போ அந்த காரணமாக வீசப்படக்கூடிய உந்தப்படக்கூடிய அந்த வறண்ட காற்றானது தமிழகத்தின் ஊடாக முழுவதுமாக ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு ரொம்ப கீழே இருக்குது. அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி, அதாவது ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளை ஒட்டி இது மேற்கு நோக்கி நகர்ந்து செல்கிறது. இருப்பினும் இந்த சுழற்சி காரணமாக ஈர்க்கப்படக்கூடிய காற்று இந்த மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த வறண்ட காற்றை தமிழகத்தின் ஊடாக இழுக்கிறது. அதன் காரணமாக தமிழகத்தில் இன்று படிப்படியாக, அதாவது தென் தமிழகத்தில் பதிவாகிட்டு வந்த மழை சற்று இன்று முதல் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இந்த ரெட்டு கோடு போட்டுக்கிறது அந்த வறண்ட காற்று வரக்கூடிய பவுண்டரி லைன். இந்த கிழக்கு திசை காற்று இந்த இது வரும்பொழுது இலங்கை ஊடாகவே மழை மேகங்கள் அதிகமாக பயணிப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் நம்ம உட்புற மாவட்டங்களில் நேற்று பார்த்தா அதே மாதிரியான ஒரு நிலை தான் இன்றும் நாளை காலையிலையும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு நெல்லூர், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகள், தஞ்சை, காரைக்கால் அந்த பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லையின் கடலோர பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான சாரல் மழை பதிவாகிறதுக்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்கும். பெரிய அளவுக்கு மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது அடுத்த ஒரு சில நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்பு. எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அடுத்த சுற்று மழை எப்போ, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னா, புள்ளியியல் அடிப்படையில், அதாவது இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தின் புள்ளியியல் அடிப்படையில் 31 டிசம்பர் காலை 8:30 அதாவது 1 அக்டோபர்லேருந்து 31 டிசம்பர் காலையில் வரையிலும் பதிவாகக்கூடிய மழை வடகிழக்கு பருவமழை புள்ளியியல் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும். அதன் பிரகாரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 33% அதிகப்படியான மழை பதிவாகி இருக்கிறது. அதனை பற்றின டீட்டெயில்ஸ் மாவட்ட வாரியாக நம்ம ஃபேஸ்புக்கில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இன்று 1ஆம் தேதிக்கு பிறகாக வரக்கூடிய எந்த மழை நிகழ்வாக இருந்தாலும் இது குளிர்கால மழை. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரக்கூடிய அனைத்தையுமே வந்து குளிர்கால மழையில் நம்ம எடுத்துப்போம். வின்டர் ரெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த குளிர்கால மழையாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அதன் அடிப்படையில் அடுத்த ஒரு வார காலம் சற்று வறண்ட வானிலை தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நீடிக்கும். ஒரு சில பகுதிகள் அங்கு இங்கும் தான் மிதமான மழையாகவே இருக்க வாய்ப்பு. அடுத்த சுற்று மழை பொறுத்தவரையிலும் 9ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகாக ஒரு சலனம் சார்ந்த மழை நிகழ்வாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. 9, 10, 11 இந்த 3 நாட்கள் இந்த சலனத்தின் சார்ந்த மழை பாண்டிச்சேரி முதல் தென் தமிழகம் வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகள், கடலோர மாவட்டங்கள் உள்பட உட்புற பகுதிகள், மேற்கு பகுதிகள் உள்பட, அதாவது கொங்கு பகுதிகள் உள்பட நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் காணப்படுகிறது. இதில் மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறது டவுட். ஆனால் இருந்தாலும் பெரும்பாலான பகுதிகள் இந்த பகுதிகளாகவே இருக்கும் மழை. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகள் பொறுத்தவரையிலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு இந்த சலனம் சார்ந்த கிழக்கு திசை காற்று கன்வர்ஜென்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத. ஆகையால் இதுக்கு நாட்கள் இருக்கிறது. நம்ம தினசரி வானிலை அறிக்கையை தொடர்ந்து பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய மொத்த அப்டேட். மீண்டும் அடுத்த காணொலியில் நாளைக்கு சந்திக்கலாம். இன்று மாலை ஒரு நேரலையும் இருக்கிறது, மீண்டும் நம்ம அதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.